அன்பானவர்களே, உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. யோபுவின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள், வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. My eye pours out tears to God. ஆங்கிலத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் பார்க்கும்போது கண்ணீர் வடிக்காதவங்க யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த கண்ணீர் இருக்கத்தான் செய்கிறது. கண்ணீர் இருக்கத்தான் செய்கிறது. இந்த கண்ணீர் என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு இணை பிரியாத ஒரு காரியமாய் காணப்படுகிறது. இந்த வேத பகுதியை வாசித்து பாருங்கள். பக்தனாகிய யோபு சொல்கிறார், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று சொல்லி. பக்தனாகிய யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பக்தனை குறித்து கடவுளே சாட்சி சொல்லுகிறார். யோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், யோபு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கடவுளே யோபை குறித்து சாட்சி சொல்லுகிறார். என்ன சாட்சி சொல்லுகிறார்? யோபு உத்தமன், சன்மார்க்கன், கடவுளுக்கு பயப்படுகிறவன், நீதிமான் என்று சொல்லி யோபை குறித்து கடவுளே சாட்சி கொடுக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட யோபுடைய வாழ்க்கையில ஒரு புயல் அடிக்கிறது, ஒரு சோதனை வருகிறது, ஒரு நெருக்கம் வருகிறது. சத்ரு யோபுவை சோதித்து வியாதியை கொண்டு வந்து மனைவி பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறான். பிள்ளைகள் அழிக்கப்படுகிறார்கள், சொத்து சுகம் எல்லாம் அழிந்து போகிறது. யோபுடைய சரீரத்தில் வியாதி சுரண்டி கொண்டு தெருவில் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலை தான் யோபு சொல்கிறார், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. எப்ப சூழ்நிலையில? இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவனுடைய நண்பர்கள் வந்து பரியாசம் பண்றாங்க, கேலி பண்றாங்க. நீ செய்த பாவம் தான் உன்னை இப்படி பண்ணியிருக்குது, நீ செய்த பாவம் தான் உனக்கு இந்த வியாதி வர வச்சிருக்கிறது, நீ செய்த பாவம் தான் உன் பிள்ளைகளை கொண்டு போட்டிருக்குது, நீ செய்த பாவம் தான் உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவனை பரியாசம் பண்றாங்க.
யோபு சொல்றாரு, என் தேவன் பெரியவர் என்று சொல்லு. ஆகவேதான் என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கண்ணீர் நிறைந்த உலகத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணீர் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் அப்படிப்பட்ட ஒரு உலகமாய் காணப்படுகிறது. யோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில கூட யோபு குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த நிலைமையில கூட யோபு கடவுளை தூஷிக்கவில்லை, கடவுளை முறுமுறுக்கவில்லை, கடவுளை சார்ந்து கொள்ளுகிறார், கடவுளை இறுக பிடித்து கொள்ளுகிறார். என்ன வந்தாலும் சரி, நான் ஆண்டவரை விடமாட்டேன், நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை நம்புவேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இந்த தோல் முதலானவைகள் அழிந்து போனாலும் அழுகி போனாலும் என் மாம்சத்திலிருந்து நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அவரை காணும் என்று சொல்லி யோபு அவ்வளவு வைராக்கியமாய் ஆண்டவரை குறித்து சொல்லுகின்றார். அவருடைய வாழ்க்கையிலே கண்ணீர் இருக்கிறது, வேதனை இருக்கிறது, துன்பம் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் மத்தியிலே யோபுடைய நம்பிக்கை என்ன? கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், இந்த கண்ணீரை துடைப்பார், இந்த கண்ணீரை மாற்றுவார், இந்த கண்ணீருக்கு ஒரு பதில் கொடுப்பார். ஆகவேதான் யோபு சொல்கிறார், நான் வடிக்கிற கண்ணீர் சாதாரண கண்ணீர் அல்ல, என் கண்ணீர் என் தேவனை நோக்கி சொரிகிறது, என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று சொல். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற அனைவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நெருக்கல் வழியாக நீ கடந்து போயிருக்கலாம். ஐயோ, இந்த வியாதி நிமித்தமாய் என் வாழ்க்கையில கண்ணீர் இருக்கிறது, இந்த போராட்டங்கள் நிமித்தமாய் என் வாழ்க்கையில கண்ணீர் இருக்கிறது, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தரித்திரம் இருப்பதினாலே என் வாழ்க்கையில கண்ணீர் இருக்கிறதே, இந்த கண்ணீருக்கு ஒரு முடிவுடா, இந்த கண்ணீருக்கு யார் பதில் சொல்ல முடியும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு நம்பக்கூடிய ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். அது என்ன ரகசியம்? இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைப்பார். கவலைப்படாதிருங்கள். வேதத்திலே ஒரு அருமையான சம்பவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 17-27 வரை உள்ள வேத பகுதிகளை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலேயே ஒரு தகப்பன் வருகிறான். அவன் என்ன சொல்லுகிறான்?
அவருடைய பாதத்திலே முழங்கால் படியிட்டு அவரை பணிந்து கொண்டு சொல்லுகிறார், ஐயா, என்னுடைய ஒரே மகன் கொடிய வேதனையில் அவன் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறான். பிசாசு அவனை அலைக்கழிக்கிறது. அவன் ஊமையா இருக்கிறான், செவிடாய் இருக்கிறான், அவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. பிசாசு அவனை அலைக்கழிக்கும் போது அவன் நுரை தள்ளி கீழே விழுகிறான். அநேக நேரங்களிலே தீயிலும் தண்ணீரிலும் அவன் விழுந்து தன்னை மாய்த்து கொள்ள அவன் விரும்புகிறான். ஐயா, என் மகனை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்கள் ஐயா, என் மகனை சுகமாக்குங்க ஐயா என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கண்ணீர் வடிக்கிறார், கண்ணீர் வடிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உள்ளம் உடைந்து போகிறது, மனதுருகுகிறார். அந்த தகப்பனை பார்த்து சொல்லுகிறார், அந்த மகனை என்னிடத்தில் கொண்டு வா என்று சொல்லி, அந்த மகனை என்னிடத்தில் கொண்டு வா என்று சொல்லி. ஆனால் அதற்கு முன்பதாக ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீ உன்னுடைய மகனை நான் சுகமாக்க முடியும் என்று சொல்லி விசுவாசிக்கிறாயா, நம்புகிறாயா? அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறப்பா, நான் விசுவாசிக்கிறேன், என் அவிவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு அவன் அழுகிறான். வேற என்ன செய்ய முடியும்? ஒரு தகப்பனுடைய நிலை அதுதான். தன் மகனுக்காக, தன் மகன் படுகிற வேதனையை நினைத்து, தன் மகன் படுகிற கஷ்டத்தை பார்த்து, தன் மகன் அங்கலாய்க்கிற அந்த நிலைமையை பார்த்து தகப்பன் கண்ணீர் வடிக்கிறான். இயேசுவிடத்தில் வந்து புலம்பி அழுகிறான். இயேசு என்ன செய்கிறார்? அந்த வாலிபனை அவரிடத்தில் கொண்டு வந்த போது அவர் என்ன செய்கிறார்? அவனை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அவனை பார்த்து என்றால் அவனுக்குள் இருந்த, அவனை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற, அவனை அலைக்கழித்து கொண்டிருக்கிற அந்த அசுத்தி ஆவியை பார்த்து இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன வார்த்தை? ஊமையும் செவிடுமான ஆவியே இவனுக்குள் போகாதே, இவனை விட்டு போ என்று சொல்லி கட்டளை கொடுக்கின்றார். என்ன நடக்கிறது? அந்த பிசாசு சத்தமிட்டு அவனை அலைக்கழித்து அவனை விட்டு புறப்பட்டு போகிறது. அவன் பரிபூர்ண சுகம் அடைகிறான். இயேசு அவனை தூக்கி நிறுத்தி அவனை சுகம் அடைந்தவனாக அவன் தகப்பனிடத்தில் கொடுக்கிறார். அந்த தகப்பனுடைய உள்ளம் சந்தோஷப்படுகிறது. கண்ணீர் நிறைந்த நிலைமையோடு வந்த அந்த தகப்பனுடைய வாழ்க்கையில் இப்போது ஆனந்த கண்ணீர், சந்தோஷம். காரணம் என்ன? பல வருடங்களாக மகனை குறித்து வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த அந்த தகப்பனுடைய கண்ணீரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நொடி பொழுதிலே துடைத்து அற்புதத்தை செய்து அந்த தகப்பனுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வேதனை பட்டு கொண்டிருக்கலாம், தவித்து கொண்டிருக்கலாம். இந்த கடன் பிரச்சனை என்னால் தாங்க முடியவில்லையே, எவ்வளோ நாளைக்கு நான் இந்த கடன் பிரச்சனை வாட்டி வதைக்க முடியும், என்னால் தாங்க முடியலையே என்று சொல்லி கண்ணீரோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இந்த கேன்சர் வியாதினால் வேதனைப்பட்டு நான் மரிக்க நிலைமையில இருக்கிறேனே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கண்ணீரோடு கூட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு ஆறுதலான ஒரு செய்தி. என்ன செய்தி? இயேசு உங்கள் கண்ணீரை துடைப்பார். கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 42:3 என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று சொல்லி. சங்கீதம் 56:8 தாவீது சொல்லுகிறார், தேவனே என்னுடைய கண்ணீரை உம்முடைய துருத்திலே வையம் என்று சொல்லி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த போது அவர் கண்ணீரில் வாழ்ந்த மக்களை தூக்கி எடுத்தார், தூக்கி எடுத்தார். தனக்கு அருமையான சிநேகிதனாக இருந்த லாசரு மரித்த போது வேதம் சொல்லுகிறது, லாசருடைய சகோதரிகள் லாசருவை இழந்து அழுத போது, கண்ணீர் வடித்த போது, யோவான் 11ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கண்ணீர் உங்கள் வாழ்க்கையை அழித்து நொறுக்கி கொண்டிருக்கிறதா? கண்ணீர் உங்கள் வாழ்க்கையிலே வேதனையை கொண்டு வந்திருக்கிறதா? இன்றைக்கு அந்த கண்ணீரை துடைக்க முடியாது இயேசு வருகையிலே வந்து கொண்டிருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், அவரை பார்த்து கேளுங்கள். இயேசுவே, என் கண்ணீரை மாற்றும் ஐயா. இந்த வேதனை என் கண்ணீரை வர வைத்திருக்கிறது, இந்த வியாதி என் கண்ணீரை வர வைத்துக் கொண்டிருக்கிறது, இந்த பாடு என் கண்ணீரை வர வைத்துக் கொண்டிருக்கிறது, இந்த பிரிவு என் கண்ணீரை வர வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன்? என் கண்ணீரை துடையம் என்று சொல்லி அவருடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசு மனம் இறங்குவார். நீர் எல்லாம் துடைப்பார்.
இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.